வீரர்களுக்கு இலக்கமும் தான் முக்கியம் இருந்தால் நம்மளுக்கு உதவ நிறைய பேர் இருக்கிறார்கள் சக கபடி வீரர்களுக்கு ஊக்கம் கொடுத்த கபடி வீராங்கனை தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து கபடி போட்டியில் காயமடைந்த எட்டு பேர் மதுரை சிந்தாமணி பகுதியில் உள்ள வேலமாள் தனியார் மருத்துவமனையில் விபத்து காப்பீட்டில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் அவர்களை பார்த்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக கபடி வீராங்கனை கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகா மற்றும் அபினேஷ் ஆகியோர் வருகை அவருக்கு கபடி அமைச்சர் தமிழ்நாடு தலைவர் சோலே ராஜா மற்றும் மருத்துவமனை முதன்மை நிர்வாக அதிகாரி மணிவண்ணன் ஆகியோர் வரவேற்பு அளித்தனர் வேலம் மருத்துவமனை சார்பாக அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் தொடர்ந்து கபடி வீராங்கனை கண்ணகி நகர் கார்த்திகா செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில் மதுரை சிந்தாமணி பகுதியில் உள்ள வேலம்மாள் மருத்துவமனையுடன் மருத்துவ காப்பீடு இதுவரைக்கும் அறுபத்தி ஆறு பேருக்கு சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது இது விளையாட்டு வீரர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நல்ல விஷயம் அரசு தரப்பில் மிக பெரிய ஒத்துழைப்பு கொடுக்கப்படுகிறது பெண்கள் ஆண்கள் என நான் பிரித்து பார்க்கவில்லை என்னிடமும் யாரும் அப்படி பார்க்கவில்லை என்னை எல்லோரும் ரத்த சொந்தங்களாக தான் பார்க்கிறார்கள் அவரது குழந்தை போல்தான் பார்க்கிறார்கள் கபடி வீரர்களுக்கு இலக்கமும் ஒழுக்கும் தான் முக்கியம் அது இரண்டும் இருந்தால் நம்மளுக்கு உதவ நிறைய பேர் இருக்கிறார்கள் கபடி போட்டி தேசிய அளவில் விளையாடப்பட்டு வருகிறது ஒலிம்பிக்கில் சேர்ப்பதற்கான முயற்சியும் செய்யப்பட்டு வருகிறது இதுவே அரசியல் பெரிய முயற்சி பீகாரில் அதிகாரிகள் அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என பாயிண்ட்ஸ் மாத்தி கொடுத்தார்கள் ஆனால் வீரர்கள் இலக்கை நோக்கி மட்டும் விளையாட்டால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் கிரிக்கெட்டில் பெண் வீராங்கனைகளும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார் தமிழ்நாட்டிற்காக பதினோரு முறை விளையாடி எட்டு முறை பதக்கங்கள் வாங்கி தந்துள்ளேன் சோலை ராஜா அவர்களோடு இணைந்து ஏராளமான கபடி வீரர்களும் நேரில் வருகி தந்து தங்களது வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர் இன்று எங்கள் தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழக தலைவர் திரு சோலை எம் ராஜா சார் பெரிய உதவிகளை செஞ்சு கொண்டு இருக்கிறார் தூம் கபடி பிளேயர்ஸ்க்கு நிறைய லிகமெண்ட் இன்ஜுரி ஆகும் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஒரு பிளேயரா இன்னைக்கு நான் அந்த பிளேயர்ஸ்லாம் மீட் பண்ணி எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துது அவங்கள பார்க்குறப்ப ஏன்னா எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஏழை மக்கள் அவங்க அம்மா அப்பாலாம் ரொம்பவே குறைந்த சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறார்கள் அவங்களால இப்போ ஒரு கபடி வந்து சாதாரணமான கேம் இல்லை அது வந்து ஒரு தரமான கேம் அதில் வந்து நிறைய அடிப்படும் அவங்க பேரண்ட்ஸால அந்த படுற அடிய அவங்களால மெடிசின்க்கு பார்த்துக்கவே முடியாது இந்த நம்ம தலைவர் எம் சோழராஜ சார் வந்து இங்க வேலம்மாள் மருத்துவமனையில ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்கீம் அது ஒரு வருஷம் இப்ப பண்ண போறாங்க மூணு மாசம் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு இது வரைக்கும் அறுபத்தி ஆறு லெக் லிகமெண்ட் அந்த மாதிரி நிறைய இன்ஜுரிஸ க்யூர் பண்ணிட்டு இருக்காங்க போன ஜூனியர் மேட்ச்சில் கூட ஒரு அண்ணாக்கு முகத்தில் அடிபட்டுருக்கு அதுக்கு ரொம்ப செலவாகும் அவங்களுக்குலாம் இப்போ ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க இது ஒரு பெரிய ஸ்கீம் நம்ம பிளேயர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இது வரைக்கும் மூணு மாதம் முடிஞ்சிருக்கு இந்த அறுபத்தி அறுபத்தி நாலு பிளேயர்ஸ்க்கும் மூணு மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க இதுக்கு மட்டுமே ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட செலவாக இருக்குது இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இது ரொம்ப ரொம்ப பெரிய உதவி நம்ம சோழராஜா சாரோ நம்ம வேளமால் மருத்துவமனையும் இணைந்து இதை செய்யறது வந்து ஒரு பிளேயர்ஸுக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அதனால் நம்ம வேளமால் மருத்துவமனைக்கும் நம்ம தலைவர் சோழராஜா சார் அவளுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ரொம்ப அண்ட் டவுன்ஸ் வரும் கபடின்றது ஒரு சாதாரண விஷயம் இல்ல பலத்துல இறங்க இன்னைக்கு காரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள் நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல வந்து பிளேயர்ஸோட ஸ்ட்ரெந்த் வந்து கம்மியாக இருக்குது இப்போ பிரைவேட் ஸ்கூல்ஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க பிளேயர்ஸோட ஸ்ட்ரென்த்து இப்ப இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா கவர்மெண்ட்ல இருந்து நிறைய சப்போர்ட் பண்றாங்க இந்த மாதிரியான இன்ஸ்டியூட் இந்த வேலம்மாள் மருத்துவமனை போன்ற நம்மளோட தலைவர் சொல்லிரதா சார் அவங்க எல்லாருமே சேர்ந்து

பெண்கள் எல்லாருமே வந்து என்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மகள் மாதிரி இருக்கமா அப்படின்லாம் சொல்றது எனக்கு ரொம்ப ரொம்ப அவங்களோட அவங்க அவங்களோட குழந்தை மாதிரி என்ன பார்த்துக்காங்க தினமும் வேணுமான்னு பஸ்ல போகும்போது கூட பெரியவங்க கூட வயசானவங்க கூட நம்மள உட்கார சொல்றாங்க

ரொம்ப ஒரு பிளேயருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அவங்களோட இலக்கம் அவங்களோட டிசிப்ளினு தான் டிசிப்ளினா நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம் நமக்கு சப்போர்ட் பண்ண நிறைய சார் இருக்காங்க நம்ம அசோசியேஷன் தலைவர் சோழர் சார் இருக்காங்க நிறைய இன்ஸ்டியூட்லாம் சார் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க இதனால எல்லாருமே போல்டாக வாங்க

பொதுவாவே அவங்க அவங்க ஜெயிக்கணும் இப்ப நம்ம தமிழ்நாடு நம்ம தமிழ்நாடு ஜெயிக்கணும் நமக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கும் அந்த மாதிரி பீகார்ல வந்து அப் அப்ஃபிஷியல்ஸ் கொஞ்சம் பாய்ண்ட்ஸை மாற்றி கொடுத்தாங்க அதனால ப்ளேயர்ஸ் எப்போவுமே அவங்களுடைய கேம்ல போக்கஸாக இருந்து இந்த மாதிரி சண்டை எதுவும் போடாமல் நம்மளோட கேமை மட்டும் விளாடினாலே நம்ம ஈஸியாக ஜெயிச்சிருக்கோம் என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் மேட்ச் வந்து பரைனில் நடந்தது அது எனக்கு மறக்க முடியாத நினைவுகளாக இருக்கு ஈரான் கூட வந்து நிறைய சொன்னாங்க கோச்சர்ஸ்லாம் அங்க இருக்க ரொம்ப நம்ம கான்சியஸா இருக்கணும் ரொம்ப தெளிவா விளாடணும் இந்த மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அதே மாதிரி நம்ம பசங்க எல்லாருமே ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணாங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ஈரான வின் பண்ணோம் அது ஒரு பெரிய வெற்றியா இருந்தது அதுவும் அதிக பாயிண்ட்ல நாங்க ஜெயிச்சதுதான் இங்க ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்தியா வந்து ஈரான அதிக புள்ளி இடைவெளியில ஜெயிக்குது அது ரொம்ப மறக்க முடியாது